வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இலங்கை வர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான இரண்டாவது டெஸ்ட் போட்டியினுடைய முதலாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. பங்களாதேஷ் அணி துடுப்படுத்தாடி இருக்கின்றார்கள். இலங்கை குழாத்தை பொறுத்தவரையில் இலங்கை குழாம் இரண்டு மாற்றங்களோடு தான் இலங்கை குழாம் இன்றைய தினம் களமிறங்கி களமிறங்கி இருந்தார்கள். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். இதற்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கான அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். பங்களாதேஷ் வர்சஸ் இலங்கை அணிகளுக்கான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய இரண்டாவது போட்டி இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக முதலாவது போட்டி காலி சர்வதேச மைதானத்தில் இடம்பெற்ற போட்டி. இந்த போட்டியிலே ஏஞ்சலோ மெத்யூஸினுடைய இறுதிப் போட்டி ஏஞ்சலோ மெத்யூஸுக்கு மிகச்சிறப்பான முறையிலே பிரியாபிடி வழங்கப்பட்ட ஒரு போட்டி. இந்த போட்டியை தொடர்ந்து, அதாவது இந்த போட்டி வெற்றி தோல்வியற்ற முடிவு வந்திருந்தது. அதே போன்று இரண்டாவது போட்டி இன்றைய தினம் எஸ் எஸ் சி மைதானத்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு போட்டி. குறிப்பாக இந்த போட்டியிலே முதலிலே துடுப்படுத்தாடியிருந்தார்கள் பங்களாதேஷ் அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த போட்டி ஆரம்பிச்சது ஆரம்பிச்சதிலிருந்து இடையிடையே மழை பெய்ததன் காரணமாக போட்டி ஓரளவு ஓவர்கள் வீசப்பட்டிருந்தது. குறிப்பாக எழுபத்தி ஒரு ஓவர்கள் மாத்திரமே இந்த இந்த ஒரு நாளிலே வீசப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. குறிப்பாக இலங்கை அணியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி இரண்டு மிக முக்கியமான ஒரு மாற்றங்களை செய்திருந்தார்கள். குறிப்பாக ஏஞ்சலோ மெத்யூஸுக்கு பதிலாக மீண்டும் அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருந்தார் சொனால் தினூசவை அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருந்தார்கள். அதே போன்று விஸ்வ பெர்னாண்டோவும் அணிக்குள் கொண்டு வரப்பட்டிருந்தார். அதை தவிர முதலாவது டெஸ்ட் போட்டியில் விளையாடிய அதே அணிதான் இரண்டாவது டெஸ்ட் போட்டியும் விளையாடியிருந்தார். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை இருநூத்தி இருபது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். எட்டு விக்கெட்டுகள் இழந்திருக்கின்றார்கள். எழுபத்தி ஒரு ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் குறிப்பாக இந்த மைதானத்தை பொறுத்தவரையிலே உங்களுக்கு தெரியும், இந்த மைதானம் அதாவது ஆரம்பத்திலிருந்தே இந்த மைதானம் பந்து வீச்சாளருக்கு ஒரு சாதகத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மைதானமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. குறிப்பாக எஸ் எஸ் சி மைதானம், இந்த மைதானம் கொழும்பில் அமைக்கப்பட்ட ஒரு மைதானம். இது இலங்கை அணிக்கு ராசியற்ற மைதானம் என்பதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. பங்களாதேஷ் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஷாத்மான் இஸ்லாம் நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். தொண்ணூத்தி மூன்று பந்துகளுக்கு ராமுல் ஹக் பூஜ்ஜியத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். மூனுல் ஹக் இருபத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். நஜ்முல் ஹுசேன் சாந்தோ எட்டு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போல முஸ்பிகர் ரஹீம் முப்பத்தி ஐந்து, லிட்டில் தாஸ் முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மஹதி ஹசன் மிராஸ் முப்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று நைம் ஹசன் இருபத்தைந்து ஓட்டங்கள், தாஜுல் இஸ்லாம் ஒன்பது, அதே போன்று ஹுசைன் ஐந்து என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இலங்கையினுடைய பந்துவீச்சு பிரதி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அசித் பெர்னாண்டோ பதினான்கு ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட். அதே போன்று விஸ்வ பெர்னாண்டோ பதினாறு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தைந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று தரேந்திர நாயக்கா பதினாறு ஓவர்கள் பந்து வீசி அறுபத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட். அதே போன்று தனஞ்சய் டி சில்வா ஐந்து ஓவர்கள் பந்து வீசி பதினைந்து ஓட்டங்களுக்கு விட்டு ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று ஏஞ்சலோ மெத்யூஸுக்கு பதிலாக சகலத்துறை வீரராக அணிக்குள் உள்வாங்கப்பட்ட சொனால் தினுச ஒன்பது ஓவர்கள் பந்து வீசி வெறும் இருபத்தி இரண்டு ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். மூன்று மேடின் ஓவர்களும் வீசியிருந்தார். குறிப்பாக இலங்கை அணியில் அஞ்சலோ மெத்யூஸுக்கு பதிலாக நம்பி எடுக்கப்பட்ட, அதாவது சகலத்துறை வீரர் என்று நம்பி எடுக்கப்பட்ட சொனால் தினூச இரண்டு விக்கெட்டினையும் பந்து வீச்சில் சிறப்பாக சம்பவம் செய்திருக்கிறார். துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையிலே துடுப்படுத்த ஆடும்போதுதான் நாங்கள் அவருடைய துடுப்பாட்டம் எப்படி அமைந்திருக்கின்றது என்பதாக தெரியும். இதே போல மற்றும் ஒரு காலனியோடு உங்களை சந்திக்கும் உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம்.